அரசியல்வாதிகள் நீங்க இவனை கொண்டு வந்து ஹக்கீம கொண்டு வந்து சாணக்கியன் வந்து இங்க கோயில் எங்கட ஊருக்குள்ள வந்து தனித்துவம் மாறிக்கிறது யாரும் வந்து காலி ஓயில உடைச்சி மீன் மார்க்கெட் காட்டினா இருக்கு தெரியும் நீங்க ஆட்சி அமைங்க நீங்க எல்லாம் செய்யுங்க சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இந்த தரம் இந்த தரம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க ஆட்சி அமைங்க எல்லாம் செய்யுங்க பிரச்சனை இல்ல ஆனா கிஷ்புல அங்கே ஊருக்குள்ள வரக்கூடாது ஹைக்கிங் வரக்கூடாது எங்கட தமிழ் சைவாக்கல் கோயில விடுத்து மீன் மார்க்கெட் பத்மனிதனுக்கு தெரியும் சுதாவுக்கு தெரியும் பெரிய தெரியும் தமிழ் தேசிய ஒடிமை கூத்துக்காக வண்டி நீங்க சொல்லி சொன்னா பிரச்சனை ஆகும் மீட்டிங் குழப்புறத்தான் வலிக்கட்டுனாங்க ஒரு பண்பாடு இருக்குது மரியாதை இருக்குது சந்தி வலிக்கின்ற ஒரு தனித்துவம் இருக்குது